இருக்கிறார்களா? இல்லை. ஏன் இவன் குதிரை ஓட்டியாக வேண்டும் என்று ஆசைப்படுகிறான்? ஓட்டுநர் தெரியவில்லை, நான் கேட்கிறேன். மகனிடம் நரேந்திரனிடம் கேட்டுக்கொண்டே போகிறார். பள்ளியிலே மாலை முழுவதும் வீட்டுக்கு செல்கிற வழியெல்லாம், நரேந்திரா எனக்கு என்ன நடந்தது? அம்மா, ஆசிரியர் எல்லோரும் கேட்டார். ஒருவன் டாக்டர் சொன்னான், இன்ஜினியர் சொன்னான், வழக்கறிஞர் எல்லாம் சொல்லி கொண்டே இருந்தான். நீ என்ன சொன்னாய்? நான் குதிரை ஓட்டி ஆக வேண்டும் என்று ஆசைப்பட்டேன் அம்மா என்று நரேந்திரன் சிறு வயது விவேகானந்தர் சொல்கிறார். மகளிர் தினம் பாராட்ட வேண்டும். அம்மா ஏன் இப்படி சொன்னாய்? அம்மா, நாம் ஒரு நாள் கல்கத்தா நகரிலே செல்கின்ற போது குதிரை வண்டியிலே பயணித்தோம். அப்போது அவர் குதிரை ஓட்டி பார்த்தேன். நன்றாக குதிரை வண்டி ஓட்டினார். குதிரையை அடிக்கவில்லை, தட்டி தட்டி கொடுத்தார். குதிரையிடம் பேசிக்கொண்டே இருந்தார் அம்மா. அது எனக்கு பிடித்திருந்தது. சிறப்பு சிறப்பு. அணைத்து கொண்டார். அதே போல் மகனை அணைத்து கொள்ள வேண்டும். 5 லட்சம் ரூபாய் செலவு செய்து படிக்க வைக்கிறேன், மம்மி என்று சொல். உதவாதினி ஒரு தாமதம் உடனே விழி தமிழா என்று சொல்வதை போல இருக்கும். அப்போது மம்மி என்று சொல், டேடி என்று சொல். ஆனால் புவனேஸ்வரி தாய் விவேகானந்தர் அணைத்து கொண்டு, நரேந்திரை அணைத்து கொண்டு கேட்டால், குதிரை ஓண்டி தான் அவன் ஓட்ட வேண்டும். ஆம், வா வீட்டுக்கு வரலாம். எது நடந்ததோ அது நன்றாக நடந்தது, எது நடக்கிறதோ அது நன்றாக நடக்கிறது, எது நடக்கப் போகிறதோ அது நன்றாக நடக்கும். எதை நீ கொண்டு வந்தாய், எதை இழப்பதற்கு என்று பகவத்கீதை போட்டு ஒரு அட்டை எடுத்து கண்ணன் தேர் ஓட்டுகிற காட்சி, இப்ராஹிம் போல ஓட்டுநர். இது என்ன பாரு, குதிரையை ஓட்டுகிறார். யார் அவர்? கண்ணன். நீயும் அதே போல குதிரை வண்டியை ஓட்ட வேண்டும். பாஞ்சாலி புகழுக்காக தங்கை கொடுத்தவன், பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தவன், பாண்டவருக்கு உரிமை உள்ள பங்கை கொடுத்தவன், நாம் படிப்பதற்கு கீதை எனும் பாடம் கொடுத்தவன். அதே போல் ஆக வேண்டும். நீ குதிரை ஓட்டி தான் ஆக வேண்டும் என்று ஆசைப்பட்டாய். ஆம், இதே போல குதிரை ஓண்டியை ஓட்டுகிற அளவுக்கு கண்ணனை போல் நீ உயர வேண்டும். ஒரு நாட்டையே கொடுக்க மாட்டேன், ஊரை கொடுக்க மாட்டேன் என்று சொன்னவனுக்கு பாடம் புகட்டி அந்த நாட்டை வாங்கி கொடுத்த கண்ணனை போல் உயர வேண்டும் என்று சொல்லி ஆன்மீகத்தை வளர்த்தார் தாய். அந்த மகளிர் தினத்தில் புவனேஸ்வரி அம்மாவை நினைப்போம், ஸ்ரீலங்காவிலிருந்து வந்திருக்கிற இப்ராஹிம் நினைப்போம், எஸ்கே நினைப்போம், அருண் தயானந்த், எவ்வளவு பேர் இருக்கிறார்கள். ஆகவே அந்த வகையில்தான் விவேகானந்தர் இன்று சிறப்புமிக்க நண்பராக, தலைவராக, ஆன்மீகத்தில் சிறந்தவராக உயர்ந்தார் என்று சொன்னால் ஒரு தாயால் அவர் உருவானார். ஆகவே நாமும் ஒரு தாய் இல்லாமல் யாரும் பிறப்பதில்லை.
அமெரிக்காவில் ஏதோ ஒரு காரணத்திற்காக மகளிர் தினத்தை கொண்டாடினார்கள். ஆலையிலே வேலை செய்கிற பிரச்சனைகள் ஒற்றுமை வர வேண்டும் என்று 1909ஆம் ஆண்டு ஏதோ ஒரு ஆண்டிலே ஆரம்பித்தார்கள். ஆனால் நாம் முன்னோர்கள் சிவபெருமான் தன் உடம்பில் பாதியை கொடுத்திருக்கிறார். யாருக்கு? மனைவிக்கு. சக்தி இல்லையில் சிவம் இல்லை, சிவம் இல்லையே சக்தி இல்லை, இரண்டும் சேர்ந்துதான் உலகம் என்று நம்முடைய முன்னோர்கள் வகுத்து தந்திருக்கிறார்கள். ஆகவேதான் நம்முடைய வாழ்வில் நடைபெறுகிற அனைத்துக்கும் ஒரு பெண் நம்மோடு வந்து கொண்டே இருப்பார். 10 மாதம் நம்மை பெற்றெடுத்து, நம்மை வளர்த்து, கருவிலே வளர்த்து உருவாக்கி அந்த அம்மா என்ற எழுத்தை அனைத்து தமிழர்களும் பெருமை கொள்ள வேண்டும். அம்மா என்ற எழுத்து நான் தினந்தோறும் சொல்லிக்கொண்டே இருப்பேன், இன்னும் பல நாள் சொல்வேன். அம்மா என்ற எழுத்து என்ன எழுத்து? ஆ. அந்த ஆ உயிரெழுத்து, இம் மெய்யெழுத்து. அந்த இம் மெய்யெழுத்து 10வது இடத்தில் இருக்கிறது. இக்கு இங்கு இச்சி என்று பார்த்தால் 10வது இடம் இம். மா உயிர் மெய் எழுத்து. நம்முடைய உயிரை, நம்முடைய மெய்யை 10 மாதம் சுமந்து உயிர் மெய்யாக உடலும் உயிரும் சேர்த்து நமக்கு தருகிறாள். அதுதான் அம்மா என்ற வார்த்தை. அந்த அம்மா என்ற வார்த்தைக்கு அவ்வளோ அர்த்தத்தை வைத்து நம்முடைய முன்னோர்கள் வகுத்திருக்கிறார்கள். நாம் அந்த காலத்திலிருந்து பெண்களை மதித்து கொண்டே இருக்கிறோம். எவ்வளவு சொல்லலாம். அம்மா ஆ உயிரெழுத்து, இம் மெய்யெழுத்து, அது 10வது இடத்துல இருக்கிறது. 10வது எழுத்து இம். அந்த 10 நம் உயிரை 10 மாதம் சுமந்து உயிர் மெய் மா நமக்கு குழந்தையாக தருகிறாள். ஆகவே அம்மா நாம் மதித்திருக்கிறோம். அம்மாவை மதி.